ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நமது பிஜி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நவகிரகங்களில் சனி பகவானின் தன்மை என்ன, அவருக்கு உண்டான பிடித்தமான ராசிதான் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு உண்டான பதிலைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா ப்ளீஸ். சனி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்குள்ளேயுமே ஒரு பயம் வருது. அந்த அளவுக்கு நம்ம சனி பகவானை பார்த்து பயந்து தான் போயிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே சனி பகவான் அந்த அளவுக்கு பயம்படுத்தக்கூடியவரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக அது கிடையாதுன்னு தான் சொல்லணும். நாம் செய்கிற ஒவ்வொரு தவறுகளுக்கும் நம்மை நல்வழிப்படுத்தி வேகமாக செல்லும் நம் வாழ்க்கை சக்கரத்தை தடுத்து நிறுத்தி நாம் எதற்காக இந்த பூமிக்கு வந்தோம், நம் இலக்கு என்ன என்பதை நமக்கு உணர வைக்கக்கூடியவர் தான் சனி பகவான். நவகிரகங்களிலேயே எந்த ஒரு கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சனி பகவானுக்கு உண்டு. நவகிரகங்களிலேயே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாகத்தான் இந்த சனி பகவான் விளங்கி வருகிறார். சனி பகவான் இந்த பூமியை சுற்றி வருவதற்கு முப்பது வருடங்கள் ஆகிறது. ஒரு லக்னத்திலிருந்து இன்னொரு லக்னத்திற்கு செல்ல அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் இந்த கிரகணமே சனி. இதில் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி, இப்படி ஒவ்வொரு சனியின் ஆதி ஆதிக்கத்திலையுமே நம்மளுடைய வாழ்க்கையில் அனுபவத்தையும் புரிதலையும் செய்யக்கூடியவர் சனி பகவான். எல்லோரும் ஏழரை சனியை கண்டு தான் அதிகமாக பயப்படுவோம். அந்த ஏழரை சனியின் காலகட்டத்தில் தான் வாழ்க்கையோடைய எந்தவித பிரச்சனையும் எதிர்கொள்வதற்குரிய துணிச்சலையும் இயல்பாக கையாள்வதற்குரிய அனுபவத்தையும் நமக்கு சனி பகவான் கற்றுத்தருகிறார். ஆனாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே ஒரு மனிதனை கீழே தள்ளிவிட மாட்டார் சனி பகவான். இப்படி தனக்கென சில ராசிகளை வைத்திருந்தாலுமே சனீஸ்வர பகவானுக்கு சில பிடித்தமான ராசிகள்னு இருக்கு. அது என்ன ராசி? வாங்க தெரிந்துக்கலாம். சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ராசியிலேயே முதல் ராசி ரிஷப ராசி. சனி பகவானுடைய நண்பனாக சுக்கிர பகவான் விளங்கி வருகிறார். சுக்கிர பகவானுடைய சொந்த ராசியாகத்தான் நீங்கள் உள்ளீர்கள். சனி பகவான் உங்களுக்கு ஒருபோதும் துன்பத்தை கொடுக்க மாட்டார். அதுபோல அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் கொடுத்து வருகிறார். அதிகபட்ச பாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு கொடுப்பதே கிடையாதாம். சனி பகவானுடைய ஆசி பெற்ற ராசிகளில் நீங்களும் ஒருவர்ப்பா. சனி பகவானுக்கு பிடித்த ராசியில் அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கடக ராசியாம்.
நீங்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். சந்திர பகவானை எதிரியாக கொண்ட மற்ற கிரகங்கள் எத்தனையோ இருந்தாலும் சந்திரன் யாரையுமே எதிரியாக பார்ப்பது கிடையாது. அதன் காரணமாகத்தான் சனி பகவான் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. கடின உழைப்பால் முன்னேற நினைக்கும் உங்களுக்கு சனி பகவான் எப்போதும் உணவி உதவியாகவே இருக்கின்றார். அடுத்து சனி பகவானுக்கு பிடிச்ச ராசி என்னன்னா துலாம் ராசி. சனி பகவானுக்கு பிடிச்ச ராசியில் நீங்களும் ஒருவர். அதுக்காகத்தான் சிறப்பான வாய்ப்புகளை அள்ளி கொடுத்து உங்களை எப்பொழுதுமே மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். உங்களுடைய உயர்ந்த நிலையை கண்டு சனி பகவான் சந்தோஷப்படுவாராம். எத்தனை பா பாத பாதங்கள் வந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் கூடவே இருந்து உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்காகவே சனி பகவான் உங்களுடன் இருக்கின்றார். அடுத்து சனி பகவானுக்கு பிடிச்ச ராசி என்னன்னா மகரம். சனி பகவான் உங்களுக்கு எப்போதுமே முழு ஆசியையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய சிறப்பான பலன்கள் எப்போதுமே உங்களுக்கு கிடைக்குமாம். எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அனைத்தையும் சனி பகவான் ஒற்றை ஆளாய் நின்று உங்களை காப்பாற்றக்கூடியவர். தொழிலையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டே இருப்பாராம். சனி பகவானின் ஆசீர்வாதம் பெற்ற ராசிகளில் நீங்களும் ஒருவர். சனி பகவான் நாம் செய்யும் செயலுக்கு ஏற்பதான் பிரதிபலன்களை திருப்பி கொடுப்பார். நன்மை தீமை என அனைத்தையும் கணக்கெடுத்து பாரபட்சம் இல்லாமல் அதை இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். இப்பொழுது பார்த்த நம்ம இந்த ராசிகளில் உள்ளவர்கள் எந்த ஒரு சனியை கண்டாலும் பயம் பட தேவையில்லை. அஷ்டம சனியாகட்டும், கண்டக சனியாகட்டும், ஏழரை சனியாகட்டும், எதுவாக இருந்தாலுமே சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த ராசியாகி போயிட்டீங்க. சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் ஒன்றும் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு முது முழு ஆதரவையும் கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாகவே வைத்திருப்பார். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.